எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் நேர்காணலில் நம்ம கூட்டணிக்குள்ள ஒரு புதிய கட்சி வரப்போகுது அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த புதிய கட்சி என்ன என்பது வந்து இப்போ ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி கூட்டணிக்குள்ளே போகிறாங்களோ இல்லையோ, ஆனால் பிஜேபியை நம்பி கூட்டணிக்குள்ளே போகிறாங்க. மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்குது, நம்ம ஒரு சீட்டை கொடுத்தாங்கடா அப்படின்னா நம்ம அந்த தொகுதியில் நின்று வெற்றி பெறுறோமோ தோல்வி அடைகிறோமோ அது வேறு விஷயம். நமக்கு வந்து செலவுக்கு காசு கொடுப்பாங்க அப்படிங்கிற நோக்கத்தோடு இன்னைக்கு பிஜேபி கூட்டணி நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளும் மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபி அப்படிங்கிறதுனால நம்ம எதை வேணாலும் ஒரு ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு கூட்டணியில் இருக்கிறோம், நம்ம எதை வேணாலும் செய்துக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலையும் இப்போ கூட்டணிக்குள்ளே போகிறாங்க. திண்டுக்கல் பக்கத்தில் ஆத்தூரில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து இது மதுரை விமான நிலையத்தில் வந்து பேர் வைப்போம், அவர் பேரில் வந்து பேர் வைப்போம். முத்துராமலிங்க தேவருக்கு வந்து நாங்கள் பாரத ரத்னா விருது வழங்குறதுக்காக நாங்கள் நடவடிக்கை இருக்க சொல்லி வலியுறுத்தி இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து பேசினார். பேசின அடுத்த நிமிஷமே வந்து ஜான் பாண்டியன் வந்து ரியாக்ட் பண்ணார். அது எப்படி அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் நீங்கள் பேச போச்சு? உங்களுடைய சுயநல அரசியலுக்காக நீங்கள் இப்படியெல்லாம் பேசுவீங்களா? இது ஒரு சென்சிட்டிவான ஒரு இடத்துல இப்படிலாம் நீங்கள் வந்து பேசலாமா? இனிமே நான் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்க மாட்டேன், நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜான் பாண்டியன் வந்து சொன்னார். நாங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளியில் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிட்டார். உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்கள் இப்படியெல்லாம் இந்த இடத்துல நீங்கள் பேசுகிறீங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக அந்த இடத்துல வந்து நாங்கள் வேறு பேரை வந்து வைக்க சொல்லி நாங்கள் வந்து போராடிட்டு இருக்கோம். இப்படிலாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வீராப்புல வெளியில் வந்துட்டார். இன்னைக்கு பார்த்தா நாங்கள் பாஜக கூட்டணியில் தான் நாங்கள் வந்து தொடர்றோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். சமீபத்தில் கூட ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இந்த டாஸ்மாக் பற்றி பேசியிருந்தாங்க. பெற்றோர் தாங்க பிள்ளைகளை வந்து கவனமாக வந்து வளர்க்கணும், அரசு என்ன செய்யும் அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தார். பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை வந்து நல்லபடியாக படித்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போய் பொருளாதாரத்தில் முன்னேறி இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி தான் பிள்ளைகளெல்லாம் வந்து வளர்க்குறாங்க, நல்ல விதமாக வந்து வளர்க்குறாங்க. அதுக்காக முக்குக்கு முக்குக்கு டாஸ்மாக் கடையில் வச்சுட்டு இந்த விளம்பரம் பண்ணுவாங்க இல்லையா, இந்த சோப்புக்கு விளம்பரம் பண்ணுறாங்க, பேஸ்ட்டுக்கு விளம்பரம் பண்ணுறாங்க, ஷூக்கு விளம்பரம் பண்ணுறாங்க, செருப்புக்கு விளம்பரம் பண்ணுறாங்க, துணி நகை எல்லாத்துக்கும் விளம்பரம் பண்ணுறாங்கல்ல. அதே மாதிரி தான் இந்த பொருளை நீங்கள் வாங்குங்கன்னு சொல்லி மக்களை வந்து எப்படியெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசுமே வந்து முக்குக்கு முக்குக்கு சாராய கடைகள், டாஸ்மாக் கடையில் வச்சுக்கிட்டு நீ வந்து மக்கள் நல்லபடியாக இருக்கணும், யாரும் போய் வந்து குடிக்க கூடாது, குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணுனா இதில் எந்த விதத்தில் நியாயம்? ஜான் பாண்டியன் சொல்லியிருந்தார், அது அரசு வந்து என்ன செய்யும், அது கடைகள் இருக்கத்தான் செய்யும், பெற்றோர்கள் தான் பிள்ளைய வந்து பக்குவமாக வளர்க்கணும் அப்படிலாம் சொல்லி அறிவுரை சொன்னார். அவர் அன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டார். இப்போ திமுக பக்கம் போகிறது மாதிரி இருந்த ஜான் பாண்டியனை எப்படியாவது உள்ள கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துடணும். ஏன்னா தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான ஆதி திராவிடர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய வாக்குகளை இப்போ எல்லாமே அதிமுகவாக இருக்கட்டும் பிஜேபியாக இருக்கட்டும் ஜாதி ரீதியான வாக்குகளை கவர்றதுக்காக எல்லா வேலைகளும் வந்து பார்க்குறாங்க. இப்போ கிருஷ்ணசாமி வந்து கூட்டணி ஆட்சி சொல்லி யார் சொல்கிறாங்க அவங்களோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு. கிருஷ்ணசாமிக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்யக்கூடியவர் தான் ஜான் பாண்டியன். அவர் வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா தென்காசி தொகுதியில் நின்று போட்டியிட்டு தோல்வியை வந்து தழுவினவர். என்டிஏ கூட்டணிக்கோட இது தாமரை சின்னத்தில் நின்று தோத்து போனவர் தான். இப்போ அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பேசிட்டாரு, அதனால நாங்கள் கூட்டணி விட்டு வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் தொடர்றோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. 5 சீட்டுகள் வர கேட்குறோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. 5 சீட்டுகள் கொடுத்து நிற்கக்கூடிய அளவுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அளவுக்கு வந்து இருக்குது. எந்தெந்த இடத்துல நிற்பார், நிற்கிறதுக்கு ஆளே கிடையாது. மிஞ்சி போனால் ஜான் பாண்டியன் மட்டும் அவர் தொகுதியில் வந்து நிற்பார். கேட்கறதுக்கு சொல்றாங்க 5 சீட்டு கொடுங்க, 6 சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு 2021 சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடைய ஆட்சி இழப்புக்கு காரணமாக இருந்த டிடிவி தினகரனுக்கே நாங்கள் வந்து 7 சீட்டுக்கு மேலே தரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் ஜான் பாண்டியன் வந்து கேட்குறாரு, 5 சீட்டு கொடுப்பாங்க கேட்டிருக்கோம், நாங்கள் வந்து கொடுப்பாங்க, நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, ஒரு புதிய கட்சி கூட்டணிக்குள்ளே வரப்போகுது அப்படின்ட்டு. அது வேற எந்த கட்சியும் கிடையாது, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியனுடைய அந்த ஒரு கட்சி தான் இப்போ வந்து கூட்டணிக்குள்ளே வருது. ஜான் பாண்டியன், ஏசி சண்முகம், பாரிவேந்தர் இப்படி ஆட்கள்லாம் சேர்ந்து அவங்களுடைய வாக்கு சதவீதம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5% மேலே தேராது. அவங்க 3 பேரும் சேர்ந்துமே எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குற அளவுக்கு ஜான் பாண்டியன் கிட்ட வந்து வாக்கு சதவீதம்லாம் கிடையாது. ஏதோ ஒரு தென் மாவட்டத்தில் அவங்க வந்து சாதி சார்ந்த ஒரு அமைப்பாக வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாக்கும் வேணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டணிக்குள்ளே இழுக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாரு. அதுக்கு இசைவு தெரிவித்து ஜான் பாண்டியனும் வந்து கூட்டணிக்குள்ளே நாங்கள் தொடர்றோம் அப்படின்னு வந்து சொன்னார். எல்லாமே வந்து காசு தாங்க, வேற ஒன்றும் கிடையாது. நின்றா வெற்றி பெற முடியாதுன்னு தெளிவாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி போனோம்னா வெற்றி பெற முடியாதுன்னு தெளிவாக தெரிஞ்சுமே இப்போ கூட்டணி கொண்டு வைக்கிறாங்க அப்படின்னா மத்தியில் வந்து பிஜேபி ஆளுது, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்த வைக்கிறது அப்படின்னா பாஜக பார்த்துக்கிறோம், கூட்டணி கட்சி தலைவராக நம்ம இருக்கிறோம், நமக்கு ஏதாவது ஒரு இடர்பாடுகள் ஏற்பட்டதுன்னா பிஜேபி பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதை நோக்கி தான் இன்னைக்கு வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இருக்குங்கிறீங்க, பிஜேபிக்கு செல்வாக்கு இருக்குங்கிறீங்க. இந்த ரெண்டு பேருக்குமான செல்வாக்கெல்லாம் கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு விடுகிற ஓட்டு மட்டும்தான். பிஜேபி இருக்காங்க அப்படின்னா மக்கள் வந்து விரும்பாத கட்சியாக வந்து இன்னைக்கு பிஜேபி இருக்கு. நாங்கள் கால் ஊன்றணும் வேர் ஊன்றணும்னு சொல்லி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிளகா அரைச்சிக்கிட்டு இதை எடப்பாடி பழனிசாமி மேலே குதிரை சவாரி செஞ்சுக்கிட்டு கட்சியை வளர்க்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமியை அமைக்கி அது ஒரு பக்கம் கட்சியை வளர்த்துட்டு இருக்கான்னு வச்சுங்களேன். இப்போ பிஜேபியை வந்து வளர்க்குறதுக்கு தகுதியான ஆள் தமிழகத்தில் யார் அப்படின்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி இருக்கிறது அதிமுக நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அது ஒரு பிஜேபி தான். இப்போ வந்து அதிமுக பிஜேபி ரெண்டும் மெர்ஜ் ஆயிடுச்சு. இப்போ அப்படி தான் இங்கே அரசியல் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் ஒருங்கிணைந்து இன்னைக்கு வந்து தேர்தலை சந்திக்க போகிறாங்க, வெற்றி பெற போகிறோம், இது அதிமுக ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கல்ல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றாலுமே பிஜேபி ஆட்சி கொண்டு வரதான் இன்னைக்கு வந்து அமித்ஷா நினைப்பாரு தவிர எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவார். ஆனால் அமைச்சர்கள் பூரா பிஜேபியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து உருவாகும். இப்படியான நேரத்தில் தான் நம்மளுடைய இடத்த வந்து தக்க வைக்க முடியும்னு சொல்லி என்டிஏ கூட்டணிக்குள்ளே தொடர்றோம், நாங்கள் ஒரு 5 சீட்டு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பேசுகிறாங்க. அன்னைக்கு வீராப்பு வந்த உடனே நாங்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போகிறோம்னு சொன்ன ஜான் பாண்டியன் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, நாங்கள் என்டிஏ கூட்டணிக்குள்ளே தொடர்றோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. யார் எப்படி கூட்டணி அமைச்சாலும் இது எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட சேர்ந்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும்னு சொல்லி அவங்க வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாலும், எத்தனை பெரிய மெகா கூட்டணியை அவங்க வந்து உருவாக்குனாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் இன்றைய அரசியல் சூழல் தலைகீழாக மாறிடுச்சு. இந்த அரசியல் சூழலுக்கு தகுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி காய் நகர்த்தவே கிடையாது. ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்து நீங்கள் தேர்தலை சந்திச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து நல்லா இருந்திருக்கும். மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடுவாங்க. இன்னைக்கு தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக கிடையாது. நான் தொடர்ந்து இதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே வர்றேன். எடப்பாடி பழனிசாமிக்குன்னு தனி செல்வாக்கு கிடையாது. இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விழுகக்கூடிய ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் விழுகும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வச்சதுனால தொண்டர்கள் மத்தியில் கடுமையான அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இப்போ பிஜேபியும் அதிமுகவும் ஜெல்லாயிருச்சு, நாங்கள் வந்து வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு நினைச்சாலுமே மக்கள் மத்தியில் ஒரு பார்வை இருக்கு இல்லையா? நேற்று வரைக்கும் அடிச்சுக்கிட்டாங்க, இன்றைக்கி கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம்னு சொன்னால் உங்களை நம்பி நாங்கள் எப்படிப்பா ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரியான நிலைமை தான் இன்றைக்கி வந்து நடக்குது. ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எதிர்பார்ப்பு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, மத்தியில் ஆளக்கூடிய கட்சி நம்ம ஒரு சீட்டு கொடுத்தாங்கன்னா நமக்கு செலவுக்கு பணம் வந்து கொடுப்பாங்க, அதை வச்சு நம்ம மேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தில் வந்து போகிறாரு. இந்த கூட்டணி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. நன்றி, வணக்கம்.